முக்கடல் சந்திக்கும் கன்னியாகுமரியில் சர்வதேச உரிமைகள் கழகம் நடத்தும் 16வது தேசிய மாநாடு. நாள் 23 பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை அன்று. இடம் அனாதை மட மைதானம், நாகர்கோவில். நேரம் மாலை 5 மணி முதல். சிறப்புரை வழங்குபவர் நிறுவன தலைவர் மூதறிஞர் டாக்டர் எஸ் சுரேஷ் கண்ணன் அவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் சமூக பெரியோர்கள், ஆன்மீக சான்றோர்கள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், உயர் சிந்தனையாளர்கள் சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். உரிமையை காத்திட அலைகடலென திரண்டு வாரீர். உங்களை அன்புடன் அழைக்கும் அனைத்து கிறிஸ்தவ உரிமைகள் கழகம் அமைப்பு செயலாளர் குமரி பி ஆல்பர்ட்ராஜ் அவர்கள். இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் victory global media என்ற யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும்.